பெகல்காம் தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் ராணுவத்திற்கே நேரடி தொடர்பு இருக்கிறது என்பது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருப்பதாக உளவுத்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை இத்தகைய தாக்குதல்களுக்கு இந்தியா நேரடி பதிலடி கொடுக்காமல் சர்வதேச ஒழுங்கு மற்றும் உள்நாட்டு நிதானத்தின்படி அணுகிய நிலையில் இப்போது தாக்குதலுக்கான நேரம் வந்துவிட்டது என்ற போர்நிலை உருவாகியுள்ளது. பெகல்காம் தாக்குதலில் கையாண்ட ஆயுதங்கள், தாக்குதலுக்கு பின் மீட்கப்பட்ட விசாரணை குறிப்புகள், கைதான பயங்கரவாதிகளின் வாக்குமூலங்கள், பாகிஸ்தானிலிருந்து இயக்கப்பட்ட தொடர்புகளின் தொலைத்தொடர்பு பதிவுகள் என ஒரு சேர பல ஆதாரங்கள் தற்போது இந்தியாவிடம் உள்ளன. இவை அனைத்தும் பாகிஸ்தான் ராணுவத்தையும் ISI அமைப்பையும் நேரடியாக குறிவைக்கின்றன. இதனைத் தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மிக முக்கியமான தீர்மான கட்டத்தில் நின்றுள்ளது. இந்தியா ஃபர்ஸ்ட் கொள்கையின் அடிப்படையில் நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதும் ஒவ்வொரு உயிரையும் மதிப்பதுமான தேசிய அடையாளத்தின் அடிப்படையில் தற்போது மிக தெளிவான பதிலடி ஒன்றுக்கு இந்தியா தயாராகி வருகிறது. இந்த தாக்குதல் வழக்கம் போல் ஒரு குறுகிய பதிலடியாக இருக்காது என்பதுதான் முக்கிய அம்சம். இந்தியா இதற்கு முன்பு பாலகோட் உரி தாக்குதலுக்கு பின்னர் அத்தகைய அதிரடி நடவடிக்கைகளை எடுத்திருந்தது. ஆனால் இப்போதைய நிலைமை அதைவிட தீவிரமானது. ஏனெனில் இப்போது கையில் உள்ள ஆதாரங்கள் பாகிஸ்தான் ராணுவத்தின் பங்கை நேரடியாக சுட்டிக்காட்டுகின்றன. இந்த விவகாரம் சர்வதேசத்தை அதிர வைத்துள்ளது. தற்போது எல்லை பகுதிகளில் ராணுவம் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. விமானப்படை மற்றும் கடற்படை அலர்ட் நிலையில் இருக்கின்றன. உள்நாட்டு பாதுகாப்புத்துறை முன்னெச்சரிக்கையை அதிகரித்துள்ளது. பாகிஸ்தான் எல்லை நோக்கிய ராணுவ பயிற்சி, அதற்கான ஆயுத பரிமாற்றங்கள் உள்ளிட்டவை பாகிஸ்தான் மீது தாக்குதல் தொடங்க இந்தியா இன்னும் ஒரு கட்டமாக முன்னேறி இருப்பதை காட்டுகின்றன. இதற்கிடையில் பாகிஸ்தானுக்குள் உள்ள ராணுவ முகாம்கள், பயிற்சி முகாம்கள் மற்றும் தீவிரவாத முகாம்கள் குறித்த விவரங்கள் இந்தியாவிடம் இருப்பதாகவும் அதனை அடிப்படையாக கொண்டே எதிர்வினை நடைபெற வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் அரசு மற்றும் ராணுவம் கடும் பதட்டத்தில் உள்ளன. சர்வதேச நாடுகளும் இந்தியா எப்போது தாக்கும் என்ற காத்திருப்பில் உள்ளன. ஆனால் இம்முறை இந்தியா சராசரி பதிலடியை காட்டாது என்றும் கனவிலும் எதிர்பாராத அளவில் தாக்க இலக்குகளை குறிவைத்திருப்பதாக நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். முடிவாக இந்த பதிலடி இந்தியா ஒரு பொறுமையான நாடாக இருந்தாலும் அந்த பொறுமை மீறப்பட்டால் பாகிஸ்தான் கனவில் கூட நினைக்க முடியாத அளவுக்கு தாக்கும் நாடாக மாறும் என்பதை உலகுக்கு மீண்டும் ஒருமுறை உணர்த்தும் என உறுதியாக கூறுகின்றன ராணுவ வட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.